உச்சநீதிமன்றத்துக்கு, குறிப்பாக தலைமை நீதிபதிக்கே நேரடியாக மிரட்டல் விடுக்கக்கூடிய சூழலுக்கு பாஜக நகர்ந்திருக்கிறது. இந்தியா முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவில் இனிமே இப்ப நடந்துட்டு இருக்கிற வன்முறைகள், பதற்றம், கலவரம், உள்நாட்டு போர் எல்லாவற்றுக்கும் உச்சநீதிமன்றமும் தலைமை நீதிபதியும் தான் காரணம் என பாஜகவினுடைய மூத்த எம்பி Nishikanth Dubey பேசியிருக்கிறார். இது மிகப்பெரிய சர்ச்சைகளை உருவாக்கி ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பாஜகவே டாக்டர் தமிழிசையா மாறிட்டாங்க. என்னது தமிழிசையா மாறிட்டாங்களா அப்படின்னா, அவர் பேசியது அவருடைய சொந்த கருத்து, அதுக்கும் எங்கள் கட்சிக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு பாஜகவினுடைய தேசிய தலைவர் நட்டாவே மாறி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. நேரடியாக உச்சநீதிமன்றத்துக்கு மிரட்டல் விடுத்து இப்போ நடக்கிற நாட்டில் நடக்கக்கூடிய மத பதற்றம், வன்முறை, மோதல் எல்லாத்துக்கும் இனிமே இப்போ நடக்கிறதுக்கும் இனிமேல் வரப்போகிறதுக்கும் நீங்கள் தான் காரணம்னா பெருசாக இவங்க ஏதோ திட்டமிட போகிறார்களா என்கிற கேள்வி எழத் தொடங்கி இருக்கிறது. என்ன நடக்கிறது, என்ன பேசினார் Nishikanth Dubey? அவருக்கு அடுத்து இன்னொரு சர்மான்னு சொல்லிட்டு ஒரு எம்பியும் பேசியிருக்கிறார். இதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. எக்கனாமிக் டைம்ஸில் ரிப்போர்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். CJI responsible for civil war happening in the country says BJP leader Nishikant Dubey. பாஜகவினுடைய எம்பியாக இருக்கக்கூடியவர் அவர் சொல்கிறாரு, இந்த நாட்டில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் சிவில் வார் அப்படிங்கிறது உள்நாட்டு போர். இன்றைக்கு இஸ்லாமியர்களை குறிவைத்தவர்கள் தாக்குவதாகட்டும் அல்லது மணிப்பூரில் நடக்கக்கூடிய விஷயங்களையுமே நம்ம உள்நாட்டு போருங்கிற வகையில் தான் வகைப்படுத்தணும். இதை தாண்டி எப்படி எப்படியெல்லாம் என்னென்ன கட்டமைப்புக்குள்ளே நடக்குதோ இது எல்லாத்துக்கும் CJI, chief justice of இந்தியாவாக இருக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தான் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு முன்னுதாரணமாக போயிருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மூத்த எம்பிக்களில் ஒருவரான கல்யாண் பானர்ஜி இமீடியட்டாக அவர் ராஜினாமா பண்ணணும் அப்படிங்கிறதையும் கேள்வி குறிப்பிட்டுட்டு, and chairman of the joint parliamentary committee of the Waqf bill Jagdambika Pal. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீஃப் ஜஸ்டிஸ் தான் காரணங்கிறத தாண்டி இப்போ அவங்க சொல்லக்கூடியது இனிமே கலவரம் நடக்குமாங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக மாறி இருக்கு. இது எப்போ வருதுன்னா, வக்ஃபு பில் வந்த பிறகு நீங்கள் வக்ஃபு பில்லுக்கே இப்படி சொல்லிடுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இது ரொம்ப ஒரு கேல்குலேட்டட் அட்டாக்கு. முதல்ல என்ன பண்ணாங்க, கவர்னர் விவகாரத்துக்கு குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் அவர்களை இறக்கி விட்டு பேச விட்டாங்க. கோர்ட்டு நீங்கள் இருக்கீங்கன்னா நாங்கள் எதுக்கு இருக்கோம், நாங்கள் எல்லாத்தையும் மூடிட்டு போயிடணுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க கிளப்பினாங்க. இப்போ அடுத்து வக்புக்கு குரல்கள் எழ தொடங்கி இருக்கிறது அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ரொம்ப அன்டெமோக்ராட்டிக் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் ஆக்சுவலாக என்னென்னா, இதையே கூட இந்த ஸ்க்ரால் ரிப்போர்ட் ஆயிருக்கு பாருங்க. Supreme Court responsible for inciting religious wars. இப்போ இன்னைக்கு எங்கே ரிலீஜியஸ் வார்ஸ் பெருசாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வி எடுத்தோம்னா, இஸ்லாமியர்களை குறிவைத்து ஹிந்துத்துவ அமைப்புகள் தாக்குவது தான் அப்படிங்கிறது. இதுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கிறது. அவர் சொல்றாரு, பல விஷயங்கள் ஐடி ஆக்டில் அவங்க ஒன்று ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க, ஆர்டிகல் இது 377 செக்ஷனை வந்து ரிமூவ் பண்ணதாகட்டும், இதெல்லாம் ஏற்கத்தக்கது கிடையாது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பானதாக இருக்குது. இதுதான் முக்கியமான காரணம். ராமஜென்ம பூமியில் வரும்போது உச்சநீதிமன்றம் டாக்குமெண்ட்டை கொடு அப்படின்லாம் கேட்குறாங்க ராமஜென்ம பூமி வரும்போது. அடுத்து கிருஷ்ண ஜென்ம பூமின்னு நாங்கள் கிருஷ்ணருக்கு கோயில் கட்டின வரோம், எங்ககிட்ட டாக்குமெண்ட்டை கேட்குறாங்க. ஆனால் வக்புக்கு மட்டும் டாக்குமெண்ட்டே கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் அவர் ராமஜென்ம பூமியை ஏன் சொல்கிறாருங்கிறதே நமக்கு புரியல. ஆர்டிகல் 142 இன்னைக்கு நம்ம எகிரி குதிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, ஐயோ அந்த அதிகாரத்தை பயன்படுத்திட்டாங்க, அணு வெப்ப நியூக்ளியர் மிசைலை ஏவிட்டாங்கன்னு சொல்கிறாரே, அதே 142 இன்வோக் பண்ணி தான் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமருக்கு கோவில் கட்டுங்கள்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தது. எந்த உச்சநீதிமன்றம் உங்ககிட்ட டாக்குமெண்ட்டை கேட்டுச்சோ ஐயோங்கிறீங்களே, இதே நீதிமன்றம் தான் சாதகமாக தீர்ப்பு கொடுத்துச்சு. அன்னைக்கு சொல்ல வேண்டியதானே, நாங்கள் இருக்கோம், நீங்கள் யார் இதுக்கு முடிவு பண்ணுறதுக்கு? அன்னைக்கு 142 உங்களுக்கு மோசமாக தெரியல, பெருசாக தெரியல அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வருது. அடுத்து என்ன சொல்கிறாரு, இந்த இப்படியே நடந்துக்கிட்டு போகும் அப்படின்னா நாங்கள் இனிமேல் எதுக்காக பார்லிமெண்ட்டை நடத்தணும், பார்லிமெண்ட்டை மூடிட்டு போயிட வேண்டியதானே, எது சட்டம் போடணும் எது சட்டம் போடக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. பிரசிடென்ட் தான் சீஃப் ஜஸ்டிஸை அப்பாயிண்ட் பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது சீஃப் ஜஸ்டிஸ் அவருக்கு உத்தரவு போட முடியுமா? எவ்வளோ ஒரு டெக்னிக்கலான கேள்வி பாருங்க. இதுக்கான பதில் நம்மகிட்ட இருக்கு, நம்ம அதை வேற ஒரு இதில் கூட விரிவாக பேசலாம். என்னென்னா ரொம்ப சிம்பிள், ஒன் லைனாக சொல்லணும்னா, ஜனாதிபதிக்கு டைரக்ஷன் கொடுக்க முடியுமா உச்சநீதிமன்றம்னு கேட்குறீங்க. சிங்கிள் லைனில் பதில் சொல்லணும்னா, ஜனாதிபதியினுடைய உத்தரவு தப்பு என்று உச்சநீதிமன்றம் ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது. ஷாக்கிங்காக இருக்கா என்ன? இதுக்கு முன்பாக 356 பயன்படுத்தி மாநிலத்தில் ஆட்சியை கலைத்த போது குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டது தவறு, எனவே இந்த ஆட்சிக்கான அமல்படுத்தப்பட்டதை நாங்கள் விலக்கிக் கொள்கிறோம், உடனடியாக அங்கு பழைய நிலை ஏற்கனவே இருந்த அரசு ஃபார்ம் ஆகணும் என்று உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவர் ஆட்சியை உத்தரவை ரத்து செய்தது. அவங்க போட்ட கையெழுத்தே செல்லாதுன்னு சொல்லி அதை ரத்து பண்ணும்போது அவங்க எப்படி செயல்படணும்னு டைரக்டிவ் கொடுக்குற அதிகாரம் இருக்காதா அப்படிங்கிற கேள்வியை நம்ம பிளைனாக வச்சுட்டு நகர்ந்துடலாம். நம்ம அதுக்கு மேலே அதில் எலாபரேட்டாக போக வேண்டாம். இப்போ இவங்க குறிப்பிடக்கூடியது, இனிமேல் வக்ஃபு போர்டை வைத்து இந்தியா முழுக்க மிகப்பெரிய அளவுக்கு பாஜக, RSS, இந்துத்துவ அமைப்புகள் வன்முறையை தூண்டிவிட்டு அது பெரிய மதபதற்றமாக மாற்ற யோசிக்கிறார்களாங்கிறது இருக்கு. இந்த நேரத்தில் தான் நமக்கு நேற்றைக்கு மம்தா பானர்ஜி அவர்கள் எழுதிய ஒரு 4 பக்க கடிதம் அப்படிங்கிறது ஞாபகம் வருது. அவங்க பொதுமக்களுக்கான ஒரு வேண்டுகோளாகவும் இந்தியா முழுக்க நாங்கள் நடக்கிறத சொல்லணும், இங்கே வந்து நடந்து கொண்டு இருக்கக்கூடிய முர்ஷிதாபாத்தில் நடக்கக்கூடிய வன்முறை அது சார்ந்த விஷயங்கள் பெருசாக பேசப்படுது. பாஜகவும் ரொம்ப குறிப்பாக இது வரைக்கும் நான் RSS பேரை பயன்படுத்தினதில்லை, ஆனால் இதில் RSSும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. RSSுமே இது தொடர்பான பொய்யான தகவல்களை பரப்பிக்கொண்டு வன்முறை மதப்பதற்றம் அப்படின்னு தூண்டுவதற்காக உள்ளே இறங்கி வேலை செய்கிறாங்க. பாஜகவுடைய மற்ற ஏவல் அமைப்புகளாக, ஏவல் அமைப்புன்னு நீங்கள் மீன் பண்ணணும் அப்படின்னா மற்ற ஹிந்துத்துவ அவுட்லெட்ஸாக இருக்கக்கூடியவர்கள், அது பஜ்ரங் தல்லா இருக்கலாம், விஸ்வ இந்து பரிஷத்தாக இருக்கலாம், இப்படி அவங்க எக்கச்சக்க அமைப்புகள் வச்சுருக்காங்க இல்லையா, ஹனுமான் சேனாவாக இருக்கலாம், அவங்க அப்படி அது இதில் ஏதாவது வேணா இருக்கலாம். இப்படி எல்லாத்தையும் இறக்கி விட்டு மக்களிடம் போய் இந்துக்களிடம் தவறான செய்திகளை சொல்லி அவங்கள தூண்டி விட்டு அதே போல் இஸ்லாமியர்களுக்கு எதிரான விஷயத்தை செய்கிறதுங்கிறத திட்டமிட்டு பண்ணுறாங்க. இதை ஒரு நாளும் நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு வெளிப்படையாகவே நேற்றைக்கு மம்தா பானர்ஜி போட்டு உடைத்திருக்கிறார். அவங்க உடைத்த விஷயம் என்னன்னா, அங்கே எதுக்கான போராட்டம் நடந்தது? வக்பு சட்டத்தை எதிர்த்து நடந்த போராட்டத்தில் எப்படி பிரச்சனை வெடிக்கும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா? அப்போ பிரச்சனையை வெடித்தது யார்? அவங்க வக்பு சட்டத்தை நீங்கள் கையில் எடுக்கக்கூடாதுன்னு கோஷம் போட்டிருக்க போகிறாங்க சட்டத்தை எதிர்த்து. இதே ஏன்னா இவங்க வரலாறு இதற்கு முன்பாக சிஏஏ காலகட்டத்தில் போராடியவர்களை வைத்து வன்முறையை உருவாக்கி பெரிய அளவுக்கு வெடிக்க வச்சது தான் இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டுங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இதுதான் இப்போ பார்க்கணும். Nishikanth Dubey இப்படி சொன்ன உடனே அவங்க வந்து எங்களுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஃபங்க்ஷனை அவங்களே பண்ணுவாங்க, சூப்பர் பார்லிமெண்ட் ஆவாங்கன்னா எப்படி அப்படின்னு அவர் தன்கரையுமே கோட் பண்ணுறாரு. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. 3 நாள் உச்சநீதிமன்றம் லீவில் இருக்கும்போது உங்களுக்கு ஏன் இவ்வளோ கருத்து? இந்த தீர்ப்பு சொல்லியே கிட்டத்தட்ட 3 நாட்கள் ஆயிடுச்சு. 3-4 நாட்கள் கழித்து உங்களுக்கு இப்போ தான் அந்த தீர்ப்பு வந்தது தெரியுமா? ஏன்னா 16ஆம் தேதி வந்தது, நீங்கள் நம்ம 20ஆம் தேதி பேசிக்கிட்டு இருக்கோம். 4 நாட்கள் உங்களுக்கு ஏன் தோணலை? அப்போ இது ஒரு பிளான்ட் அட்டாக்காக எதிர்கட்சிகள், உச்சநீதிமன்றம் இவங்க எல்லாரையும் ஒரு பக்கம் நகர்த்திட்டு இங்கே சூறையாட வேண்டும் என்கிற எண்ணமாங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த சூழலில் தான் நான் முதல்ல குறிப்பிட்டதை போல் டாக்டர் தமிழிசையை போல அவங்களோட டாக்டர் தமிழிசை அந்த காலகட்டத்தில் அவங்க தலைவராக இருந்தபோது 2015, 16 அந்த காலகட்டங்களெல்லாம் ரொம்ப ஒரு பீக்கில் இருப்பாங்க. என்னன்னா அவங்களுக்கு டெய்லி யாராவது ஒரு ஆள் வேலை வச்சுருவாங்க. என்ன பிரச்சனை வரும்னா ஹெச் ராஜா அவர்கள் ஏதாவது ஒரு கருத்து சொல்லிடுவார். இதுக்கு முன்பாக பாஜகவிலிருந்து செய்தி தொடர்பாளராக இருந்த டாக்டர் ராமசுப்ரமணியம் அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்லிடுவார். இந்த மாதிரி சர்ச்சைக்குரியவர்களை யாராவது கருத்து சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே டாக்டர் தமிழிசை வந்து ஊடகவியலாளர்களை சந்தித்து திரு ஹெச் ராஜா அவர்கள் பேசியது அவரது சொந்த கருத்து, பாஜகவினுடைய தலைமைக்கும் கட்சியினுடைய கொள்கைக்கும் அதில் உடன்பாடு இல்லை, கட்சியினுடைய கருத்தாக நீங்கள் அதை எடுத்துக்கொள்ள முடியாது, அதனால் அதிலிருந்து நாங்கள் விலகி நிற்கிறோம் அப்படின்லாம் அவங்க பேட்டி கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க மாநில தலைவர், அவர் அப்போ தேசிய செயலாளராக இருந்தார், ஹைராக்கி படி கூட. ஆனால் அவர் பேசாதீங்கன்னு இவங்களால சொல்ல முடியாது. இது ஒரு ரொட்டீனாக போகும். இப்போ அதே மோடுக்கு தான் டாக்டர் JP Nadda அவர்கள் மத்திய அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர், அதை விட முக்கியம் பாஜகவினுடைய பதவிக்காலம் முடிவடைந்த தேசிய தலைவராக எக்ஸ்டென்ஷனில் போட்டு எக்ஸ்டென்ஷன் முடிஞ்சவராக இருக்கார். அவரதை பார்க்குறோம். BJP says is completely rejected Nishikant Dubey statement about Supreme Court. உச்சநீதிமன்றம் சொல்லி இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றம் குறித்து Nishikanth Dubey பேசியதை நாங்கள் முழுமையாக நிராகரிக்கிறோம் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். நாங்கள் இதை ஆதரிக்கவும் இல்லை, இந்த மாதிரி விஷயத்தை சப்போர்ட் பண்ணவும் மாட்டோம் அப்படின்னு அவர் குறிப்பிட்றாரு. ஏற்றுக்கவும் இல்லை, சப்போர்ட் பண்ணவும் மாட்டோம் அப்படின்னு அவர் குறிப்பிட்றாரு.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இது ஏற்றுக்க முடியாதுங்கிறத தாண்டி இதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸை யாரும் சொல்லக்கூடாது. அவர் ஏற்கனவே ரெண்டு பேர், இவர் ஒருத்தர், சர்மான்னு சொல்லிட்டு ஒருத்தர், ரெண்டு பேருக்குமே அவர் சொல்கிறாரு, அவங்களுக்கு மட்டுமல்ல பாஜகவினர் யாரும் இத்தகைய கருத்துக்களை இனிமேல் பொதுவெளியில் பேசக்கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு நகர்த்துறாரு. இப்படி சொல்லணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை, பர்சனல் ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் அப்படிங்கிறத அவர் ட்வீட்டும் போட்டு உடனடியாக எப்போ இங்கே பாருங்கள், ஏப்ரல் 19 நைட்டு 11:21க்கு நடுராத்திரி நடுநிசையில் ஒரு ட்வீட்டு. ஏன்னா இது மிகப்பெரிய இஷ்யூவாக மாறி இருக்குது அப்படின்னா அவர் ஹிந்தியில் போட்ட ட்வீட்டை நம்ம ஆங்கிலத்திலையும் பார்க்கலாம். The Bharatiya Janata Party has nothing to do with the statements made by BJP MP Nishikant Dubey and Dinesh Sharma on the judiciary and the Chief Justice of the country. அது அவங்களுடைய பர்சனல் ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் குறிப்பிட்டு நாங்கள் எப்பயுமே ஜுடிஷியரியை ரொம்ப மதிக்கிறோம் அப்படின்ற இடத்துக்கு போயிட்டாங்க. இவ்வளவு பேசுறீங்கன்னா ஏங்க இப்படி ஒரு பல்ட்டி அப்படிங்கிற கேள்வி இருக்குது. உச்சநீதிமன்றம் வந்து டெமோக்ரஸியில் ஒரு இது ஸ்ட்ராங் பில்லர், அடடே அச்சச்சோ அப்படிங்கிற ரேஞ்சுக்கெலாம் அவங்க வந்து மானியத்தினை பொன்மானியெல்லாம் சேர்த்துருக்குறாங்க. ரைட்டா? இப்போ இந்த இடத்துல நமக்கு எழக்கூடிய கேள்வி தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அவ்வளவு இன்டெக்ரல் பார்ட்டாக இருந்தால் காங்கிரஸ் கட்சியினுடைய திரு ஜெயராம் ரமேஷ் அவர்களும் சரி, AIMIM திரு அசாதுதீன் ஓவைசி தான் அவர் தான் முதல்ல வழக்கு தொடுத்தது. கோர்ட்டு கேஸு அதனுடைய காப்பி வந்த காலகட்டத்திலேயே அவர் எடுத்துட்டு அதுக்கான இதெல்லாம் கொண்டு போய் அவருடைய வழக்குங்கிறதா முதல் வழக்கு, அதை தான் பிரதான வழக்காகவும் உச்சநீதிமன்றம் எடுத்திருக்கு வக்ஃபு விவகாரத்தில். அசாதுதீன் ஓவைசி மிக கடுமையான கண்டனங்களை போட்டுட்டு நீங்கள் ஜுடிஷியரியவே அடுத்த கட்டத்துக்கு பழியில ஏற்றி நகர்த்தக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான கண்டனங்களை வச்சுருக்காங்க. ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ஒரு விஷயம் கேட்டார். காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெயராம் ரமேஷ் அவர்கள், இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக தலைவர் எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு நாங்கள் தள்ளி நிற்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. They are trying to weaken the Supreme Court. இது முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தை வலுவிழக்க வைப்பதற்கான ஒரு திட்டமிடப்பட்ட செயல் திட்டமாக தெரிகிறது. கான்ஸ்டிடியூஷனல் ஃபங்க்ஷனரிஸ், அதாவது வைஸ் பிரசிடென்ட், அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட பதவியில் இருக்கக்கூடியவர்கள், மினிஸ்டர்களாக இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர்கள், பாஜகவினுடைய எம்பிஸ், இவங்கெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கும் போறாங்க அப்படின்னா இது எந்த வகையில் ஏற்கத்தக்கது? நீங்க உருவாக்குகிற ஒரு சட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறது, அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை கூறுகளுக்கு எதிராக இருக்கிறதுன்னு உச்சநீதிமன்றம் சொன்னதற்காக நீங்கள் உச்சநீதிமன்றத்தையே வசைபாடுவீர்கள் என்று சொன்னால் இது வந்து ஏற்கத்தக்கதல்ல. We will not accept it. எங்களால் இதை நிச்சயமா ஏற்க முடியாது. உச்சநீதிமன்றம் எலக்டோரல் பாண்டில் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் தேவையில்லாமல் தொடர்ந்து திட்டமிட்டு குறிவைக்கப்படுகிறது அப்படின்னு அவர் கடுமையான விஷயங்களை பேசியிருக்கிறார். செய்யறது நீங்க அன்கான்ஸ்டிடியூஷனலாக செஞ்சுட்டு தப்புன்னு சொல்றவங்க மேல பாய்வீங்களா அப்படிங்கிறது தான் திரு ஜெயராம் ரமேஷ் அவர்களுடைய குரலாகவும் இருக்கிறது. இந்த இடத்துல இப்படியே நிற்க, இது 3 நாள் விடுமுறைக்கு பிறகு நாளைக்கு உச்சநீதிமன்றம் வரப்போகிறது. உச்சநீதிமன்றம் இதை எப்படி பார்க்க போகிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. அவங்க அதை எப்படி எடுக்க போறாங்க?
சோமோட்டோ ப்ரொசீடிங்ஸ் எடுக்க போகிறாங்களா? அப்பாலஜி அதுக்குள்ளே மன்னிப்பு அப்படிங்கிறது அதுக்குள்ளே கேட்டுருவாங்களா? இவங்க பேசின ரெண்டு பேரும் கட்சிகளுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்ன வார்த்தையை அவர்கள் வாபஸ் வாங்குவார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. Nishikanth Dubey ஏற்கனவே பல பல சர்ச்சைகளில் சிக்கியவர் தான். நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். மஹுவா மொய்த்ரா அவர்கள் குறித்து அவங்க பதவியை பறிப்பதற்கு காரணமாகவே இருந்த ஒரு புகார், அது விசாரணையே நடத்தாமல் கூப்பிட்டு எல்லா தரப்பையும் விசாரிக்காமலே முடிவு எழுதி அவங்க பதவியை பறிச்சது, இதிலெல்லாமும் கூட அவர் சம்மந்தப்பட்டிருக்கிறார். தடாலடியான பல கருத்துக்களை பேசக்கூடியவர் தான் அவர். ஒரு குட்டி சுப்பிரமணியன் சாமின்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம், அந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அவர் நொட்டோரியஸாக பேசுகிறாரு, இல்லை அது நொட்டோரியஸுங்கிறத விட இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய வகையில் பேசுகிறார் அப்படின்னா அதுக்காக அப்படிங்கிறத தாண்டி இது பாஜக ஆர்எஸ்எஸ்னுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நடந்திருக்குமா, நாளைக்கு அவர் போய் ஜெக்தீப் தன்கர் அவர்களை சந்திப்பாரா என்கிற கேள்வி எல்லாம் இருக்கிறது. நீங்கள் வழக்கு வருகிறது, வழக்கில் நல்லா கவனிங்க. உச்சநீதிமன்றம் தடை கொடுப்பதற்கு முன்பாகவே நாங்கள் இயற்றிய சட்டத்தில் இந்த பிரிவுகளை நாங்கள் அமல்படுத்த மாட்டோம்னு போய் கோர்ட்டில் சொன்னது மோடி கவர்மெண்ட். பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான இன்னைக்கு இருக்கக்கூடிய என்டிஏ கவர்மெண்ட் தான் சொல்லுச்சு. துஷார் மேத்தா போய் சொல்கிறார், வக்பு அதை டிக்ளேர் பண்ணக்கூடியது இருக்கு இல்லையா, வக்பு டிக்ளரேஷன் ஏற்கனவே கோர்ட்டு சொன்னது, இல்லை பை ப்ராக்டிஸ் இருக்கிறது நாங்கள் தொட மாட்டோம், முஸ்லீம் இல்லாதவர்களை வக்புல போட மாட்டோம்னு கோர்ட்டில் போய் முதல்ல சொல்லி, எனவே நீங்கள் இதுக்கு தடையை நீங்கள் கொடுக்க வேண்டாம், நாங்களே இதை ஒப்புதலாக கொடுக்குறோம்னு சொன்னது இந்தியாவினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா. அப்போ நீங்கள் சொன்னதுக்கு கோர்ட்டு சரி, அப்போ நீங்கள் உருவாக்கின சட்டத்தை நீங்களே அமல்படுத்த மாட்டோங்கிறீங்க, பரவாயில்ல அப்படின்ற இடத்துக்கு அவங்க வந்தால் வன்முறைக்கெல்லாம் அவங்க தான் காரணம்னா அவங்களுடைய நோக்கமே வக்பு சட்டம் கொண்டு வந்தது இந்த நாட்டை பிரச்சனைக்குரியதாக்க மாற்றி ரெண்டு பக்கமும் மதப்பதற்றத்தை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கம்தான். அது கெட்டு போவதற்கு, அது நடக்காமல் போவதற்கு உச்சநீதிமன்றம் தடை போட்டு விட்டது என்கிற கோபத்தின் விளைவாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. சோமோட்டோ எடுக்கப்படுகிறதா, இதற்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறதா, நாளைக்கு இது எப்படி போகுது, நீதித்துறை இதை எப்படி பார்க்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்டேட்ஸோட சந்திப்போம். இது மிகப்பெரிய ஒரு போராட்டம் அல்லது நீதித்துறையை கபலீகரம் செய்வதற்கான ஒரு ஸ்கெட்சுக்கான தொடக்க புள்ளி அப்படின்னு தான் நம்ம இதை இப்போதைக்கு பார்க்க வேண்டியிருக்கு.